பெண்கள் அவர்கள் பிறக்கும் பொழுதே சொர்க்கவாதிகளாக பிறக்கிறார்கள். நபிகள் நாயகத்தில ஆயிஷா நாயகி ஒரு தடவை சொல்றாங்க, ஒரு 2 பெண் குழந்தையை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு அம்மா அப்படியே தெருவில் நடந்துகிட்டே வராங்க. அவங்களை பார்த்தால் ஏழ்மை நிலையாக இருக்கிறது. 3 பேர் பெண்கள், ஒரு அம்மா, 2 குழந்தைங்க, இப்படி 2 பேரும் அப்படி நடந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. அந்த 2 பெண் குழந்தைகள் பசியால் துடிக்கிறார்கள். உடனே அந்த அம்மா என்கிட்ட வந்து ஆயிஷா அம்மா சொல்றாங்க, அந்த பசியால் துடிக்கக்கூடிய குழந்தைகளை அழைத்து வரக்கூடிய அந்த தாய் என்னிடத்திலே வந்து ஏதாவது இருக்குதா தாங்கள அப்படின்னு கேட்கும் பொழுது, கொடுங்களேன் அப்படின்னு சொல்லும் பொழுது என்கிட்ட அப்போது ஒரே ஒரு பேரிச்சம்பழம் தான் இருந்துச்சு. ஒரே ஒரு பேரித்தம் பழம் துண்டு மட்டுமே இருந்தது. நான் உடனே அந்த அம்மாவிடத்திலே அந்த பேரித்தம்பழத்தை எடுத்து கொடுத்து விட்டேன் என்று சொல்லும்போது அவங்க அந்த பேரிச்சம்பழத்தை வாங்கிட்டு அதை ரெண்டாக உடைத்து ஒரு பிள்ளைக்கு ஒரு துண்டையும் இன்னொரு பிள்ளைக்கு ஒரு துண்டையும் கொடுத்துட்டு அந்த குழந்தைகளுடைய அழுகையை நிறுத்தினார்கள். அந்த அம்மா அதுல இருந்து ஒரு சின்ன பீஸை கூட எடுத்து சாப்பிடல. அந்த அம்மா அதுல இருந்து ஒரு சின்ன பீஸை கூட எடுத்து சாப்பிடல. எனக்கு அப்படியே கண்ணீர் வந்துட்டு யா ரசூலல்லாஹ் அப்படின்னு நடந்த சம்பவத்தை தன்னுடைய கணவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஆயிஷா அம்மா சொல்லும் போது உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது என்ன, இதுதான் சொர்க்கத்தின் பக்கம் அந்த அம்மாவை அழைத்து போக போகிறது. எந்த தாய்மார்கள், எந்த குடும்பத்திலே, எந்த பெற்றோர்கள் 2 பெண் பிள்ளைகளை பெற்று அந்த பெண் பிள்ளைகளை நன்றாக குளிப்பாட்டி சீராட்டி பாலூட்டி அவர்களை வளர்த்து திருமணம் முடித்து கொடுத்து அவர்களை கரை சேர்க்கிறார்களோ அவர்கள் சொர்க்கவாதிகள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண் குழந்தைகளுடைய வளர்ப்பை பற்றி சொல்லி காட்டு. ஆயிஷா அம்மா இந்த சம்பவத்தை சொன்ன உடனே யாராவது பெண் பிள்ளைகளை வளர்த்தாங்கன்னு சொன்னா கண்டிப்பாக அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்று பெண் குழந்தைகளை வளர்ப்பது. அப்ப பெண்கள் பிறக்கும் போதே தன்னுடைய பெற்றோர்களை சொர்க்கவாதிகளாக ஆக்கிவிட்டு பிறக்கிறார்கள். பெண் குழந்தைகள் பிறக்கும் பொழுதே தன் பெற்றோர்களை சொர்க்கவாதிகளாக ஆக்கிவிட்டு பிறக்கிறார்கள். வளர்கிறார்கள். வளர்ந்ததற்கு பிறகு தன் கணவனுக்கு கேடயமாக இருக்கிறார்கள். தன் கணவனுடைய உணவிற்கு, தன் கணவனுடைய சொத்திற்கு, தன் கணவனுடைய சந்தோஷத்திற்கு, தன் கணவனுடைய மானத்திற்கு, மரியாதைக்கு, அனைத்திற்குமே கேடயமாக இருக்கிறார்கள், பாதுகாப்பாக இருக்கிறார்கள். உணவுக்கு மட்டுமல்ல, வீட்டுக்கு மட்டுமல்ல, தன் கணவனுடைய மானத்திற்கும் மரியாதைக்கும், தன் கணவனுடைய அந்தஸ்திற்கும் அதிகாரத்திற்கும் கேடயமாக பாதுகாப்பாக பெண்கள் தான் இருக்கிறார்கள். ஒரு ஆணை வச்சுட்டு போக முடியுமா சொல்லுங்க? வீட்டுல பெண்களை நம்பித்தானே நம்ம வீட்டுல பொறுப்பெல்லாம் விட்டுட்டு போறோம். அப்போ வளர்ந்ததற்கு பிறகு பெண்கள் கணவனுக்கு கேடயமாக பாதுகாப்பாக இருக்கார்கள். முதிய வயதிலே பெண்கள் பேர குழந்தைகளுக்கு எவ்வளவு பெரிய செல்வமாக இருக்கிறார்கள். தன் பேரர்களுக்கு, தன் பேத்திகளுக்கு பெண்கள் இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்துல கண்களே இல்லாத குருடு எப்படி இருக்குமோ, கண் இல்லாதவர்கள் எப்படி இந்த உலகத்திலே வாழ்வார்களோ அது போன்ற ஒரு வாழ்வுதான் பெண்கள் இல்லாத வாழ்வு என்பதைத்தான் நிதர்சனமாக சொல்லி காட்டுகிறார். அதனால்தான் என்னவோ தெரியவில்லை, 114 சூறால அல்லாஹ் தஆலா ஆண்கள்னு ஒரு சூறாவுக்கு கூட அந்த சூறாவுக்கு தலைப்பு வைத்தவர்கள் வைக்கல. ஆனா சூரத்து நிசா அப்படின்னு சொல்லி ஒரு பெண்கள்னு தலைப்பிட்டு ஒரு குரானிலே ஒரு அத்தியாயம் இருக்கிறது. அதுவும் சின்ன அத்தியாயம் இல்லை, பெரிய அத்தியாயம். குரானிலே இரண்டாவது பெரிய சூரா சூரத்து நிசாதான் என்று சொல்லி காட்டப்படுகிறது. இந்த சூரத்து நிசாதான் குடும்பவியல் சட்டங்களை சொல்லக்கூடிய ஒரு சூறாவாக இருக்கிறது. குடும்பம் எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு சூறா. அதனால தான் எல்லா நிக்காகிலும் எல்லா திருமணத்திலும், அது மக்காவிலே உள்ள சுதைசி இமாம் திருமணத்திற்கு குத்துபா ஓதினாலும் சூரத்து நிசாவினுடைய ஆயத்தை ஓதாமல் அவர் குத்துபா ஓதுவதில்லை. நம்ம ஊர்ல உள்ள மாலிக் எதிர்த்து குத்துபா ஓதினாலும் சூரத்து நிசாவுல உள்ள ஆயத்தை குத்துபா ஓதாம ஓதுறதில்லை. எந்த இமாம் ஓதினாலும் சரிதான், சூரத்து நிசாவை ஓதாம எந்த பெண்ணுக்கும் எந்த ஆணுக்கும் திருமணம் முடிவதில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அத்தகைய ஒரு சூறாதான் இன்றைய தினம் ஓதப்பட்டது. அந்த சூறாவினுடைய தாத்பரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூறாவிலே அல்லாஹு தாலா பெண்களுடைய அந்த விஷயங்களை பற்றி, பெண்கள் எவ்வாறு இருப்பார்கள், அவரிடத்திலே எவ்வாறு நாம் நடந்து கொள்ள வேண்டும், திருமணம் முடிக்கக்கூடிய அந்த விஷயத்தை பற்றி, அதே போன்று பெண்களுக்கான சொத்தில் உரிமை எவ்வாறு இருக்கிறது என்ற பெண் சொத்துரிமையை பற்றி, குடும்பத்திலே பெண்களுக்கு எவ்வாறு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் இந்த சூறாவிலே பெண்களை பற்றி பேசுவதனால் இந்த சூறாவிற்கு பெண்கள் என்று சூரா அன் நிசா என்று தலைப்பெற்றுள்ளார்கள். ஃபன்கிஹு மா துவாபலக்கும் மினன் நிசா, பெண்களிலே நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ, யாரை நீங்கள் விரும்புகிறீர்களோ அவர்களை நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஒரு வசனம் இந்த சூறாவில் இருக்கிறது. யா அய்யுஹன்னா சுத்தகோ ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. அல்லாஹு தாலா ஒரே ஆன்மாவிலே இருந்து, ஒரே நஃப்ஸிலே இருந்து உங்களை படைத்திருக்கிறான் என்பதை பற்றியும், அல்லாஹு தஆலா மனித படைப்பை பற்றி அவர்கள் பெண்கள் மூலமாக இந்த உலகத்திலே பிறக்க வைக்கப்படுகிறார்கள் என்பதை பற்றியும் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். வ ஆத்துன் நிசா சதகாத்துஹின்ன நிஹ்லா, பெண்களை நீங்கள் திருமணம் முடிக்கும் போது அவர்களுக்குண்டான மகர் தொகையை, மணக்கொடையை கொடுத்து நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்பதை பற்றியும் இந்த சூறாவிலே மகர் கொடுத்துத்தான் திருமணம் முடிக்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை சூரத்து நிசாவிலே அல்லாஹு தஆலா சொல்கிறான். லிர்ரிஜாலி நசீபும் மிம்மக்தஸபோ வலின் நிசாஇ நசீபும் மிம்மக்தஸபோ. ஆண்கள் எதை சம்பாதித்தார்களோ அவர்களுக்கும் அதிலே பங்கிருக்கிறது, பெண்கள் எதை சம்பாதித்தார்களோ அவர்களுக்கும் அதிலே பங்கிருக்கிறது என்று பெண்களுடைய பங்கை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லி காட்டக்கூடிய ஒரு வசனம் இங்கே இருக்கிறது. சொத்திலே ஆண்களுக்கு எவ்வாறு உரிமை இருக்கிறதோ அதே உரிமை பெண்களுக்கும் இருக்கிறது. ஒரு காலகட்டம் 1956 வரைக்கும் இந்தியாவிலே பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது.
இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்திலே 1956 வரைக்கும் பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது. இந்து வாரிசுரிமை சட்டம் என்று சொல்வார்கள். பெண்களை திருமணம் முடித்து கொடுத்து விட்டால் அது மட்டும்தான் கடமை. உங்களை கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சு, அதனால சொத்துல எந்த பங்கும் கிடையாது என்ற ஒரு சட்டம் இன்னும் பல நாடுகளிலே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா பெண்களுக்கும் சொத்திலே பங்குண்டு என்பதை சொல்லக்கூடிய ஒரு வசனம் இந்த சூறாவிலே இருக்கிறது. பெண்கள் நாட்டின் கண்கள் என்று தமிழிலே சொல்வார்கள். பெண்கள் இல்லை என்று சொன்னால் இந்த உலகமே இல்லை என்று சொல்லலாம். அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை படைச்சிட்டு அப்படியே விட்டிருக்கலாம். ஆனா ஆதம் நபியை படைச்ச உடனே அவர்களுடைய விலா எலும்பை கலட்டி, விலா எலும்பை உடைத்து அந்த விலா எலும்பிலே இருந்து பெண்ணையும் படைத்தான். ஆதம் நபியை படைச்சிட்டு அப்படியே அல்லாஹு தஆலா விட்டிருக்கலாம். ஆனா ஆதம் நபியை படைத்து அப்படியே விட்டிருந்தான் என்று சொன்னால் ஆதம் நபிக்கும் போர் அடிச்சு போயிருக்கும், உலகத்துல எல்லாருக்குமே ஒரு போர் அடிச்சிருக்குங்கிறதுனால தான் ஆதம் நபியை தனியாக படைக்காமல் படைத்த கொஞ்ச நாள்லேயே அவருடைய விலா எலும்பை உடைத்து அந்த விலா எலும்பிலே இருந்து அவ்வா அம்மாவை படைத்தான். ஒரு அழகான பெண்ணை படைத்தான். அவங்கள பார்த்த உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு சந்தோஷம். யார் இது? உங்களிலிருந்து வந்தவங்க தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். உன்னுடைய விலா எலும்பிலே இருந்து படைக்கப்பட்டவள் தான். எதுக்காக யா அல்லாஹ் படைச்ச? உனக்காகத்தான் நான் இந்த பெண்ணை படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹு தஆலா சொன்ன உடனே ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷம். ரெண்டு பேரையும் சொர்க்கத்துல திருமணம் முடித்து சொர்க்கத்திலே தங்க வைத்ததையெல்லாம் நாம் வரலாறாக திருக்குர்ஆன் ஷரீஃப் சொல்லக்கூடிய அந்த வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். ஆணை மட்டும் அல்லாஹு தஆலா படைக்கவில்லை, அந்த ஆணுடைய விலா எலும்பிலே இருந்து பெண்ணையும் படைத்ததாக குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுவதை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பெண்களிடத்திலே கொஞ்சம் மென்மையாக நடந்து கொள்ளுங்கள், ஏனென்று சொன்னால் அவர்கள் கோணலான விலா எலும்பிலே இருந்து படைக்கப்பட்டுள்ளார்கள். நீங்க ரொம்ப ஹார்டா நடந்துக்கிட்டீங்கன்னா விலா எலும்பு உடஞ்சாலும் உடஞ்சிரும். ரொம்ப சாஃப்டாவும் நீங்க நடந்துக்க கூடாது. அவரிடத்திலே கொஞ்சம் மெதுவாக, கொஞ்சம் தன்மையாக, கொஞ்சம் மனப்பக்குவத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். பெண்களை பற்றி ரசூலுல்லாஹ் இன்னொரு ஹதீஸ்ல சொல்லும் போது அவர்கள் கண்ணாடி பாத்திரத்திற்கு ஒப்பானவர்கள். அவர்கள் கண்ணாடி பாத்திரத்திற்கு ஒப்பானவர்கள். ரொம்ப அழுத்தி பிடிச்சிங்கன்னா உடஞ்சிருவாங்க, ரொம்ப அழுத்தி பிடிச்சிங்கன்னா உடஞ்சிருவாங்க. அதுக்காக பிடிக்காம லேசா விட்டீங்கன்னாலும் கீழே விழுந்து உடஞ்சிருவாங்க. அப்ப எப்படி கண்ணாடி பாத்திரத்தை கையாள வேண்டுமோ, ஹேண்டில் கிளாஸ்ன்னு போட்டிருப்பாங்க சில சரக்கு கப்பல்களிலே, சரக்கு பேருந்துகளிலே, சரக்கு ஏற்றக்கூடிய லாரிகளிலே போட்டிருப்பார்கள்.
கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்க, கொஞ்சம் சேஃபாக ஹேண்டில் பண்ணுங்க, ஏன்னா உள்ள கண்ணாடி இருக்குது அப்படின்னு வெளியே அட்டைப்பட்டியில பாக்ஸில் எழுதி வைத்திருப்பதை பார்த்திருக்கின்றோம். அதுபோன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களை கண்ணாடிக்கு ஒப்பானவர்கள் என்று சொன்னார்கள். அழுத்தியும் பிடிக்காதீர்கள், அதுக்காக விட்டுறவும் செய்யாதீங்க. லேசில் விட்டுட்டீங்கன்னு சொன்னாலும் அது கீழே விழுந்து உடைந்து விடும், அழுத்தினாலும் உங்களுடைய அழுத்தத்தால் அது உடைந்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களை பற்றி சொன்னார்கள். ஆயிஷா அம்மா ரசூல் சஹாபாக்களிலேயே அதிகமான ஹதீஸை அறிவித்தவர்கள். பெண்கள் எதுவுமே திறமை இல்லாதவர்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகத்தை 9 வயதிலே திருமணம் முடித்தார்கள். நபிகள் நாயகம் வஃபாத் ஆகும் போது ஒரு 20 வயதை தாங்கிய ஒரு பெண்தான், இளம் பெண்தான். ஆனால் அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்திற்கு பிறகு எக்கச்சக்கமான 2000த்திற்கும் அதிகமான ஹதீசுகளை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்ததாக, அபூ ஹுரைராவிற்கு அதுக்கு பிறகு அதிகமான ஹதீஸை அறிவித்தவர்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான். ஒரு பெண் தான் அதிகமான ஹதீஸை அறிவித்ததாக நாம் பார்க்கின்றோம். ஃபாத்திமா நாயகி பெண்களுக்கு சொர்க்கத்திலே தலைவியாக இருக்கக்கூடியவர்கள். பெண்களுக்கு சொர்க்கத்திலே எல்லாத்துக்கும் தலைவர்கள் உண்டு. ஆண்களுக்கு தலைவர்கள், அதே மாதிரி இளைஞர்களுக்கு தலைவர்கள். பெண்களுக்கு சொர்க்கத்திலே தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நபிகள் நாயகத்தினுடைய கடைசி பெண் பிள்ளை, கடைக்குட்டின்னு சொல்வாங்களா இல்லையா, அப்படிப்பட்ட கடைசி பொம்பளை பிள்ளை தான் ஃபாத்திமா நாயகி. அந்த ஃபாத்திமா நாயகியை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சொர்க்கத்தினுடைய தலைவி நீதாமா. ரசூலுல்லாஹ் வஃபாத்துக்கு போது ஃபாத்திமா நாயகி அழைக்கிறாங்க. ஒரு 2 தடவை கூப்பிடுறாங்க. முதல் தடவை கூப்பிடும் போது ஃபாத்திமா நாயகி அழுதுட்டாங்க. ஃபாத்திமா நாயகி அழுதுட்டாங்க. ஏம்மா அப்படின்னு சொல்லி பக்கத்துல ஆயிஷா நாயகிலாம் கேட்கிறாங்க, காரணம் சொல்லல. அப்புறம் ரெண்டாவது தடவையும் ஃபாத்திமா நாயகி ரசூலுல்லாஹுடைய அந்த வஃபாத்துடைய அந்த நேரத்துல கூப்பிடுறாங்க, சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே அமைதியா இருந்துடுறாங்க. அப்ப இந்த காரணத்தை ஆயிஷா நாயகி திரும்ப திரும்ப அழுத்தி கேட்கிறாங்க. முதல் தடவை வாப்பு கூப்பிட்டாங்க, அழுதுங்க. ரெண்டாவது தடவையும் கூப்பிட்டு ஏதோ காதுல சொன்னாங்க, சிரிச்சிட்டீங்களே, எனக்கு மட்டும் அந்த ரகசியத்தை நீங்க சொல்லக்கூடாதான்னு ஃபாத்திமா அம்மாவை கூப்பிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்களா, முதல் தடவை எங்க வாப்பு வஃபாத்தாக போற செய்தியை சொன்னாங்க. அவங்க இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய செய்தியை சொன்னாங்க. நான் அழுது விட்டேன், கண்ணீர் வடித்து விட்டேன். ரெண்டாவது தடவை சிரிச்சிங்களே, ஏன் சிரிச்சிங்கன்னு கேட்கும்போது, எனக்கு பிறகு நீ தான் என்னை முதலாவதாக சந்திக்க போகிறாய், எனக்கு பிறகு நீ தான் முதலாவதாக என்னை சந்திக்க போகிறாய். அதே மாதிரிதான் ஃபாத்திமா நாயகியுடைய நினைவு தினம் ரமலான் மாதத்தினுடைய 3வது 2வது நாட்களிலே ரமலான் முழுமைக்கும் ஃபாத்திமா நாயகியை பற்றி பேசக்கூடிய ஒரு வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். அந்த ஃபாத்திமா அம்மா சொல்றாங்க, எனக்கு பிறகு ரசூலுல்லாவுக்கு பிறகு நபிகள் நாயகத்தினுடைய குடும்பத்தில் அடுத்த வஃபாத் யாருன்னு கேட்டா ஃபாத்திமா அம்மா தான். அதை சொல்லிட்டு எங்க வாப்பு இன்னொரு செய்தியும் சேர்த்து சொன்னாங்க, எனக்கு பிறகு நீ வந்தாலும் சொர்க்கத்துல அல்லாஹு தஆலா உன்னைத்தான் தாய்மார்களுக்கெல்லாம், பெண்களுக்கெல்லாம், பெண் பிள்ளைகளுக்கெல்லாம், பெண் கூட்டத்தார்களுக்கெல்லாம் தலைவியாக உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்று எங்க வாப்பு என்னை பார்த்து சொன்ன உடனே நான் சந்தோஷமாக சிரித்தேன் என்று ஃபாத்திமா நாயகி ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே சொன்னதை நாம் பார்க்கின்றோம். பெண்கள் இந்த உலகத்திலே நம்முடைய கண்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி மதிக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகமும் சொல்லியிருக்கிறார்கள், குர்ஆனும் சொல்லியிருக்கிறது. அந்த அடிப்படையிலே பெண்களுடைய பாசத்தை பெற்று பெண்களை பாசமாக நடத்தி இந்த உலகத்திலே வாழக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹு தஆலா தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஏகனே யா அல்லாஹ், நாயனே யா அல்லாஹ்.
ஏகனே யா அல்லாஹ், நாயனே யா அல்லாஹ்.
அஹதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்.
அஹதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்.
அழிந்த உடலே மீண்டும் உயிர் தந்தெழுப்பிடுவோனே யா அல்லாஹ்.
அழிந்த உடலை மீண்டும் உயிர் தந்து எழுப்பிடுவோனே யா அல்லாஹ்.
லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ்.
லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ்.
அஹதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்.
அஹதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்.
அழிந்த உடலே மீண்டும் உயிர் தந்தெழுப்பிடுவோனே யா அல்லாஹ்.
அழிந்த உடலை மீண்டும் உயிர் தந்து எழுப்பிடுவோனே யா அல்லாஹ்.
லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ்.
லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ்.